Milky Mist, sweet and condensed milk.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். பெஹல்காம்ல நடந்த அந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையில மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பதற்றமான சூழல் தான் தற்பொழுது வரைக்கும் நீடித்து வருது. கடந்த 24 மணி நேரத்தில் பார்க்கும் பொழுது இந்த தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தானினுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காரு. இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு வந்து பாகிஸ்தான் எந்த விதத்திலும் பொறுப்பு கிடையாது அப்படின்றத வந்து தொடர்ச்சியாக அவங்க மறுத்துக்கிட்டு வராங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து வெளிப்படையான விசாரணைக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்றதையும் வந்து அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இந்தியா தரப்பிலிருந்து நேற்றிலிருந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் பகுதிகளில் முழுவதுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு தேடுதல் வேட்டையும் வந்து நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்களையும் வந்து விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. இதை தாண்டி ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல இந்த பாதுகாப்பு தொடர்பாக மிகப்பெரிய அளவுக்கு கண்டனமும் வந்து தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மற்ற எல்லா நாடுகளுமே இந்த தீவிரவாதம் தொடர்பாக ஒரு முக்கியமான முடிவுகளை வந்து எடுக்கணும். இதை தாண்டி மிக முக்கியமான சில ஒத்துழைப்புகளும் வந்து கொடுக்கணும் அப்படின்றதையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் மட்டுமல்லாம அமெரிக்காவினுடைய உளவுத்துறை தலைவரும் இந்த தாக்குதல் தொடர்பாக ஒரு கண்டனத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு நாங்க சில உதவிகளையும் செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெஹல்காம் தாக்குதல்ல மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து ஒரு முக்கியமான ஒரு முடிவும் எடுத்திருக்காங்க. இதை எல்லாத்த பத்தியும் தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
பாகிஸ்தானினுடைய கைபர் மாநிலத்தினுடைய இராணுவ பயிற்சியினுடைய நிறைவு விழாவில் பாகிஸ்தானினுடைய பிரதமர் ஷபாப் ஷெரீப் பேசும் பொழுது இந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதலுக்கு இந்தியா தான் ஒரு முக்கிய காரணமாக இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி வந்து கடந்த காலங்களில் பல்வேறு விதமான அரசியலுக்காக சில நடவடிக்கைகளை செஞ்சிருக்காருன்றத ஒரு குற்றச்சாட்டாகவும் அவங்க வந்து இந்தியா தரப்பு மேலேயே வந்து வைக்கிறாங்க. குறிப்பாக இந்த ஒரு தாக்குதலுக்கு வந்து பாகிஸ்தான் வெளிப்படையான விசாரணைக்கு வந்து தயாராக இருக்கிறோம், நேர்மையான விசாரணைக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்றதையும் வந்து பாகிஸ்தான் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்றொரு முக்கியமான விஷயமும் அந்த இடத்துல குறிப்பிடுறாரு. ராணுவம் எந்த நேரத்திலையும் நீங்க தயார் நிலையிலும் இருங்க அப்படின்றதையும் வந்து அந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக இந்தியா சிந்து நதியை நிறுத்த போவதாக பாகிஸ்தானுக்கு வந்து நேற்று முன்தினம் வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இந்தியாவினுடைய படைகள் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து பாகிஸ்தான் நெருங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதனால நீங்க என்றைக்கும் வந்து தயார் நிலையில இருங்க, எந்தவித தியாகத்துக்கும் நீங்க தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராணுவ வீரர்களை நோக்கி அவர் அந்த உரையை ஆற்றியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நாட்டினுடைய ஒருமைப்பாற்றையும் இறையாண்மையும் காப்பாற்றுறதுக்கு படைகளும் வந்து ஒட்டுமொத்த ஆயுத பலத்தோட தயாராக இருங்க அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த தீவிரவாதம் தொடர்பாக ஷெபாஸ் ஷெரீப் சொல்லும் பொழுது என்னன்னா, இந்த தீவிரவாதம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90,000 மேற்பட்ட உயிர்களை வந்து பலி கொடுத்திருக்கு. இதனால 60,000 கோடி டாலர் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தீவிரவாதத்தை நாங்களும் எதிர்க்கிறோம், எந்த வகையிலும் வந்து தீவிரவாதத்தை நாங்களும் ஆதரிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் தரப்புல இருந்து சொல்றாங்க. அப்போ இதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னா, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னாடி பாகிஸ்தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வரும் காலங்களில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு பின்னடைவு ஏற்படும் அப்படின்றத வந்து பாகிஸ்தான் ரொம்பவே வந்து தெளிவாகவே இருக்காங்க. அதை தாண்டி எந்த விதமான சமரச பேச்சுவார்த்தைக்கும் அவங்க இதுவரைக்கும் இணங்காத சூழல்ல வந்து நேற்று வந்து நாங்கள் வெளிப்படையான விசாரணைக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்வதன் மூலமாக பாகிஸ்தான் வந்து ஒரு படி கீழே இறங்கி இருக்கிறதா வந்து ஷபாஸ் ஷெரீஃபினுடைய அந்த பேச்சின் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. இந்த நிலையில தான் வந்து இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கும் விதமாக இந்திய வம்சாவளியை சேர்ந்தவரும் அமெரிக்காவினுடைய உளவுத்துறை தலைவரான துளசி கார்பெட் அவர்கள் வந்து இதற்கு ஒரு கண்டனமும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக அவங்க எக்ஸ் வலைத்தளங்கள்ல வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பெஹல்காம் தாக்குதல்ல வந்து கிட்டத்தட்ட 26 அப்பாவி உயிர்கள் வந்து பலியாகிருக்கு. இது எந்த விதத்திலும் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இந்த தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகள் வந்து நீங்க வேட்டையாடணும். அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு என்றைக்குமே வந்து உறுதுணையாக அமெரிக்கா இருக்கும் சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய உளவுத்துறை தலைவர் இந்தியாவுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கு. உலக அளவுல வந்து பயங்கரவாதம் எந்த வடிவுல இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாது, எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தெரியப்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தீவிரவாத நடவடிக்கையை வந்து ஒடுக்கிறதுக்கு வந்து எல்லா நாடுகளும் ஒருங்கிணைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த பெஹல்காம் தாக்குதல் தொடர்பாக எந்த மாதிரியான அமலாக்க நடவடிக்கைகளுக்கும் வந்து எல்லா நாடுகளும் ஒத்துழைப்பு தரணும் அப்படின்றதையும் வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடமா இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் குறிப்பாக இந்த 26/11 அட்டாக்லயே பார்த்தீங்கன்னா முதல்ல இந்தியா தரப்புல இருந்து பல்வேறு விதமான ஒத்துழைப்பு வந்து பாகிஸ்தான் வந்து தர மறுத்திருக்குன்னு சொல்லி இந்தியா தரப்புல இருந்து பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க. அப்போ இந்த பெஹல்காம் தாக்குதல்லையுமே வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் தரப்புல இருந்து தொடர்ச்சியான ஒத்துழைப்பும் வரணும் அப்படின்றத வந்து இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சிலினுடைய அறிக்கையின் மூலமாக தெளிவா தெரியுது. இது மட்டும் இல்லாம ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் இந்த தாக்குதல் தொடர்பாக ஒரு விஷயத்தை பேசும் பொழுது இதற்கு கண்டனம் தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான அந்த ஒரு பதற்றமான சூழலை வந்து நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கோம். இது எந்த அளவுக்கு வந்து சுமூகமாக தீர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லது அப்படின்றதையும் வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதை தாண்டி நேற்று இந்தியாவினுடைய இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்ட் மினிஸ்ட்ரியிலிருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய ராணுவம் தொடர்ச்சியான தேடுதல் வேட்டைகளை வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான காட்சிகளை வந்து ஊடகங்கள் வந்து ஒளிபரப்புறதை வந்து நிறுத்துங்க. குறிப்பாக தேசத்தினுடைய பாதுகாப்புக்காக இந்த மாதிரியான நடவடிக்கைகளை தவிர்க்கணும் அப்படின்றதையும் வந்து இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்ட்ல இருந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதை தாண்டி நேற்றிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த தேடுதல் வேட்டை அப்படின்றது வந்து இந்தியாவினுடைய ராணுவ தரப்பு இருந்து மிக முக்கியமாக நடைபெற்று கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம காஷ்மீரினுடைய அந்த தெற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேடுதல் வேட்டைன்றது இன்னும் தீவிரமாக ஆயிருக்கு. ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு புல்வாமா அட்டாக் வந்து நடந்த சூழல்ல வந்து இந்த ஒரு பெஹல்காம் தாக்குதல்ன்றது வந்து ஒரு 6 ஆண்டுகள் கழிச்சு நடந்திருக்கு. இந்த பெஹல்காம் தாக்குதல் மாதிரி, அதாவது ஒரு சாமானிய மக்களின் மீது தாக்கப்பட்ட இந்த தாக்குதல் இருக்கு இல்லையா, இது வரும் காலங்களில் நடைபெறாம இருக்கிறதுக்கு வந்து இந்தியா தரப்புல இருந்து மிக தீவிரமான முயற்சியும் மேற்கொண்டு வருது. ஏன்னா காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் இந்த டூரிசம் அப்படின்னு நம்பி தான் அந்த மாநிலமே இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த தாக்குதலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த டூரிசம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தையும் தவிர்க்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம இனி தீவிரவாத நடவடிக்கைகள் வந்து இந்த காஷ்மீர் பகுதிகள் முழுவதுமே வந்து அறவே தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சகமும் சரி, பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் சரி மிக தீவிரமான தேடுதல் வேட்டையிலும் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடியே வந்து காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தீவிரவாதியினுடைய 2 பேரோட வீடுகளை வந்து இந்திய ராணுவம் தகர்த்தெறிஞ்சிருக்கு. இப்போ தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலுக்கு தொடர்புடைய சில தீவிரவாதிகள் மற்றும் ஆதரவு தெரிவிச்சவங்களுடைய ஒரு 4 பேரோட வீடுகளையும் இந்திய ராணுவம் பார்த்தீங்கன்னா இடிச்சு தள்ளியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நபர்களை வந்து விசாரணைக்காக அழைச்சிருக்காங்க. ஏன்னா இந்த பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தீவிரவாத குழுக்களுக்கு வந்து சிலர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவலும் வந்திருக்க சூழல்ல வந்து அவர்கள் எல்லாரையும் வந்து விசாரணைக்காக இந்த இடத்துல வந்து அழைச்சிருக்காங்க. அப்போ இந்தியா தரப்புல இருந்து ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீருக்குள்ள இருக்கக்கூடிய சில ஆதரவு குழுக்கள் அல்லது ஆதரவாளர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்றத வந்து தீவிரமா வந்து ஈடுபட்டு இருக்காங்க. மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா எல்லையிலையுமே வந்து பாகிஸ்தானுக்கு ஈடு கொடுக்கும் விதமாக பலமான பயிற்சிகளையும் வந்து இந்திய ராணுவம் மேற்கொண்டு வராங்க. இது மட்டும் இல்லாம மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து இந்த பெஹல்காம் தாக்குதல்ல மற்றொரு முக்கியமான ஒரு நடவடிக்கையும் என்ன எடுத்திருக்காங்கன்னா, இந்த ஒரு தாக்குதலை வந்து விசாரிக்கிறதுக்கு வந்து NIA கிட்ட வந்து இந்த வழக்கை வந்து மாற்றிருக்காங்க. ஏற்கனவே 2008ஆம் ஆண்டு நடந்த அந்த மும்பை தாக்குதல்லையே பார்த்தீங்கன்னா NIA வந்து கடுமையான விசாரணை நடத்தி அமெரிக்காவிலிருந்து ஒரு தீவிரவாதியை வந்து நாடவும் கடத்தியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து NIAவினுடைய இந்த நடவடிக்கையின் மூலமாக இந்த தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும் அப்படின்றதையும் வந்து உள்துறை அமைச்சகம் கருதி இருக்கிறதுனால இந்த வழக்கை வந்து NIAவுக்கு மாற்றுறாங்க. குறிப்பாக இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த பயங்கரவாத கட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்களா அந்த காஷ்மீர் பகுதிகளில், அதை வந்து தகர்த்தெறியும் விதமாக வந்து இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஜம்மு காஷ்மீரினுடைய காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த பயங்கரவாதிகளுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் சப்ளை கொடுக்குறாங்களோ, எங்கெங்கெல்லாம் வந்து பணம் சார்ந்த ஆயுதம் சார்ந்த சில உதவிகளை செய்யறாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து ஆரம்ப கட்டத்திலிருந்தே வந்து வேரோடு எடுக்கிறது தான் வந்து உள்துறை அமைச்சகத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கு அப்படின்றதையும் வந்து காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம காஷ்மீர்ல வந்து உள்துறை அமைச்சகத்தால கிட்டத்தட்ட 44க்கும் மேற்பட்ட தடை செய்யப்பட்ட அமைப்புகள் இருக்கு இல்லையா, இவர்கள் அனைவரையுமே வந்து வேரோடு எடுக்கிறதும் வந்து உள்துறை அமைச்சகம் முடிவு செய்திருக்கு அப்படின்றதையும் வந்து ஜம்மு காஷ்மீருடைய காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்படுது. இதை தாண்டி பாகிஸ்தான் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா மற்றொரு முக்கியமான அச்சுறுத்தலை வந்து இந்தியாவுக்கு எதிராக அவங்க விடுக்கிறாங்க. குறிப்பாக இந்தியா இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து நிறுத்துறதன் மூலமாக பாகிஸ்தான்ல மிகப்பெரிய அளவுக்கு வந்து பதற்றம் ஏற்படுது.
இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானினுடைய ஒரு முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிந்து நதி மட்டும் நிறுத்தப்பட்டால் ரத்த ஆறு ஓடும் அப்படின்றத வந்து ஒரு அச்சுறுத்தலா கொடுத்திருக்காரு. இதை தாண்டி பாகிஸ்தானினுடைய அமைச்சரான ஹனீஃப் அப்பாஸ் சொல்லியிருக்காரு, 130க்கும் மேற்பட்ட அணுகுண்டுகள் வந்து உங்களை நோக்கி இருக்கு அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் வந்து ஒரு பக்கம் எடுத்திருக்காரு. அப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த சிந்து நதி நீரை நிறுத்தினதன் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு அச்சுறுத்தல்ல இருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்பவே தெளிவா தெரியுது. இதை தாண்டி இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸினுடைய பெட்டாலியன் ஒருத்தர் வந்து பாகிஸ்தான் கிட்ட மாட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட 90 மணி நேரம் ஆகியும் வந்து அவர் விடுதலை செய்யப்படல. பஞ்சாபினுடைய அந்த எல்லையில வந்து எதர்ச்சியாக அவர் வந்து தாண்டி இருக்காரு. பாகிஸ்தானோட ரேஞ்சர் ஃபோர்ஸ் வந்து அவரை கைதும் செஞ்சிருக்காங்க. தற்பொழுது வரைக்கும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து ரெண்டு தரப்புல இருந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆனா இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ராணுவ வீரரை வந்து விடுவிக்கவே இல்லை. அப்போ இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலே பாத்தீங்கன்னா இந்த பரபரப்பு அப்படின்றது மேலும் அதிகரிச்சு தான் போயிட்டு இருக்கு. வரும் காலங்களில் எந்த விதமான அப்டேட்ஸ்கள் வரும்ன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். பாகிஸ்தானினுடைய இந்த குற்றச்சாட்டு குறித்தும் இந்தியாவினுடைய இந்த நடவடிக்கை குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Milky Mist, sweet and condensed milk.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.